இன்னைக்கு kandha sashti விரதத்தோட அஞ்சாவது நாள். நம்மளுடைய தலையெழுத்தை மாத்தக்கூடிய ஒரே கடவுள் யார் அப்படின்னாக்க அந்த கலியுக கடவுள் கந்தன் தான். பிரம்மா அருணகிரிநாதனுக்கு எழுதின தலையெழுத்து என்ன அப்படின்னாக்க, அருணகிரிநாதர் திருவண்ணாமலை கோபுர உச்சியில இருந்து கீழே விழுந்து இறந்துடணுங்கிறது தான். அதே போலதான் அருணகிரிநாதரும் சூசைட் பண்ணிக்கிறதுக்காக திருவண்ணாமலை கோபுர உச்சியில ஏறி நிக்கிறாரு. அப்ப அவர் கீழே விழும்போது சொன்ன ஒரே வார்த்தை murugaa அப்படின்னு சொல்லிட்டு கீழே குதிக்கிறாரு. உடனே அந்த கந்தன் ஓடி போய் அவருடைய கரங்கள்ல அவரை ஏந்தி தன் மார்போடு அணைச்சிக்கிறாரு. முருகான்னு சொன்ன அவர் ஒரு வார்த்தைக்காக ஓடி போய் காப்பாத்தின அந்த முருகன் இந்த ஆறு நாள் kandha sashti viratham இருந்து murugaa முருகான்னு அவருடைய நாமத்தையே பாடிக்கிட்டு இருக்க நம்மளை காப்பாத்தாம விட்டுருவாரா? கந்தா போற்றி, கடம்பா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடம் இடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்னு அந்த முருகனையே சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்க நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தூள் தூளா மாறிடுங்க. முருகனை நம்புங்க, கண்டிப்பா உங்களை வந்து அவர் கைவிடவே மாட்டாருங்க. பூ மாலை வாங்கி சாத்துறதை விட பாமாலையில அவரை நம்ம துதிச்சோம் அப்படின்னாக்க அவருடைய அருள் கண்டிப்பா நமக்கு கிடைக்குங்க.